Thulam rasi வழிபட வேண்டிய சித்தர்
புலிப்பாணி. போகர் தன்னை விட சிறப்பான மாணவன் அப்படின்னு அவரை பத்தி பாராட்டியிருக்கார். ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் ஒவ்வொரு அந்தரத்துக்கும் பாடல் பாடியவர் புலிப்பாணி. கண் முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்கார் புலியோடு, இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் புலியோடு. சித்தர்கள் நினைத்தால் இங்கே தீராதது ஒன்றுமில்லை, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகும்.
எந்த நாள்ல வணங்கணும், எப்படி வணங்கணும் சார்?
நீங்க பழனிமலையில் இருக்கக்கூடிய புலிப்பாணியை வணங்கும் பொழுது 2 நெய் விளக்கு போட்டு அவர்கிட்ட
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
Thulam rasi வழிபட வேண்டிய சித்தர்.
துலா ராசிக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட காலபுருஷ தத்துவப்படி ஏழாம் ராசிக்கு வந்துட்டோம். துலாம் சுக்கிரனுடைய ராசி மண்டலம். அங்கே சூரியன் நீச்சமாகிறார், சனி பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு அருமையான ஒரு ராசி மண்டலம். துலா ராசி மண்டலத்துக்கு தராசு கொடுத்து பார்த்திருப்போம். துலாம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார் அப்படின்னா, போகருக்கு பல சீடர்கள் இருந்தாலும் போகருடைய முதன்மையான சீடர். இப்போ அந்த பிரைம் மினிஸ்டர்லாம் வெளிநாட்டு பயணம் போகும்போது நான் திரும்பி வர வரைக்கும் பொறுப்பு இவங்க கிட்ட தான் அப்படின்னு விட்டுட்டு போவாங்க இல்லையா? இப்போ முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நான் திரும்பி வர வரைக்கும் பொறுப்பு இவர்கிட்ட தான் அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி போகர் இங்கிருந்து சைனா செல்லும் பொழுதும் அதே போல ஒரு 2-3 நாடுகளுக்கெல்லாம் போய் வந்திருக்கார், போய் மூலிகைகள்லாம் சேகரிச்சுட்டு வந்திருக்கார். அந்த மாதிரி போகும் பொழுது பழனி மலையை பத்திரமாக பார்த்துக்கொள் அப்படின்னு கொடுத்துட்டு போனது யாருகிட்டனா இவர்கிட்ட தான். யாரு அப்படின்னா ஐயப்பனுக்கு பிறகு புலியை வாகனமாக வைத்திருந்தவர் புலிப்பாணி. இவரோட பேர் வந்து புலிப்பாணிங்கிறது ஒரிஜினல் பேர் இல்ல, அவருக்கு வேற பேர் இருக்கு. இதுக்கு வந்து 2-3 கதைகள்லாம் யூடியூப்ல பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அதாவது குருநாதருக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தார், அப்போ வந்து புலி மேலே ஏறி போய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தார் அப்படின்னா புலி தண்ணீர் தான் வச்சிருக்கணும். ஏன்னா அவர் தண்ணி கொடுத்தது பூம்பாறை அந்த வனத்துல இருக்கும் போதுதான் குருநாதருக்கு தாகம் எடுத்து தண்ணி தேடி போறார். குஜராத் அந்த பக்கம் நார்த் இந்தியாவில தான் பானி அப்படின்னா தண்ணீர். அப்புறம் ஏன் அவருக்கு புலிப்பாணி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, இவர் வந்து நல்ல குருநாதரிடம் தேர்ச்சி பெற்று இங்க இருந்து நார்த் இந்தியா பக்கம் போறார். போகும் பொழுது தண்ணீரை மருந்தாக மாற்றுகிறார். அப்போ அங்க வந்து சொல்லணும்ல இவரை பத்தி. இப்போ நிறைய பேர் வர்றாங்க, வர்றவங்க வந்து அவங்க வந்து தண்ணியை எடுத்து கொடுக்குறாரு. அந்த தண்ணியை இன்னைக்கும் கோயில்ல வந்து நம்ம தீர்த்தம் குடிக்கிறோம், துளசி தண்ணீர் குடிக்கிறோம். தண்ணி எடுத்து அப்படி முகத்துல அடிச்சா ஒண்ணு அப்படியே விருட்டுன்னு ஆகிறோம்ல. தண்ணீர் எத்தனை பெரிய வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க? தண்ணீர் குடத்திலே பிறக்கிறோம், தண்ணீர் குடத்திலே இறக்கிறோம், நிறைவு செய்யறோம் அங்கதான். கடைசியா வந்து தண்ணி குடத்தை சுத்தி வந்து பானையை உடைச்சாதான் அடுத்து வந்து நம்ம பாடி உள்ளே போகும். அதே போல தண்ணீர் குடத்தில் தான் இந்த பாடி உள்ள இருந்தது, அங்கிருந்து வெளியே வந்தது. எல்லாம் நீரால் தான், நீரின்றி அமையாது உலகு. இவர் வந்து நல்ல அருமையான ஒரு சித்தர். போகர் தன்னை விட சிறப்பான மாணவன் அப்படின்லாம் அவரை பத்தி பாராட்டியிருக்காரு. தன்னை விட சிறப்பானவன்னு சொல்றதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு இடம் வேணும். போகரே மிகப்பெரிய ஒரு ஆற்றல், மிகப்பெரிய ஒரு வல்லமை, தினசரி முருகப்பெருமான்ட்ட பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் போகர். தன்னை விட ஒரு படி மேல போய் என் மாணவன் சிறப்பாக இயங்குகிறான் அப்படின்னு போகரே சொன்னது புலிப்பாணியை தான். புலிப்பாணி இன்னைக்கும் பழனி மலையில வாழ்ந்துகிட்டு இருக்கார். புலிப்பாணி அவர்கள் நார்த் இந்தியா போகும்போது தண்ணீரை வைத்து அவர்களுக்கு அங்கே மருத்துவம் செய்கிறார். அங்க அதுக்கு வந்து பாணின்னு பேரு. இவர் வந்து புலியில உட்கார்ந்துருக்காருல, என்னப்பா வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறனால புலிப்பாணி அப்படிங்கிற ஒரு பேர் அங்க வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இதுல சொல்லப்படுது. எப்படி அவருடைய பெயர் வந்திருந்தாலும் அவருடைய இப்பொழுது அவர் புலிப்பாணி அப்படின்னு அழைக்கப்படுகிறார். ஜோதிட சாப்ட்வேர் பண்றவங்க பல பேர் புலிப்பாணியுடைய பாடலைத்தான் எடுத்துக்கொள்கிறார்கள். அவர் தான் வந்து ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் ஒவ்வொரு அந்தரத்துக்கும் பாடல் பாடியவர். நம்ம சித்தர் astrology பாத்தீங்கன்னா சாப்ட்வேர்ல அவருடைய பாடல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க வந்து எல்லா திசைக்கும் கேளப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் கேளப்பான்னே ஆரம்பிக்கும். கேளப்பா ராகு திசை எப்படி இருக்கும், கேளப்பா குரு திசை எப்படி இருக்கும், அதில் புதன் புத்தி எப்படி இருக்கும், அதில் வர்ற ஆந்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு புத்திக்கும் ஒவ்வொரு அந்தரத்திற்கும் அந்த திசை எப்படி இருக்கும், புத்தி எப்படி இருக்கும், மந்திரக்கும்னு ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லமை பெற்றவர் புலிப்பாணி. நீங்க வந்து ஜோதிடத்துறையில் விருச்சக லக்னம், விருச்சக ராசி, துலா ராசி, துலா லக்னம், ரிஷபராசி, ரிஷப லக்னத்துக்காரங்க ஜோதிடத்துல ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்துருவாங்க. என்ன காரணம்னா புலிப்பாணியுடைய ஆற்றல் தான் இதற்கு அத்தனைக்கும் காரணம். சோ அதனாலதான் அவர் வந்து துலாம் ராசிக்கு சித்தராக வருகிறார். ஜோதிடத்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் கண்டவர். ஜோதிடத்துறையை ஒரு மிகப்பெரிய நவீனத்துக்கு கொண்டு வந்தவர். அதாவது ஒரு பலன் சொல்றதுல இந்த பலன் இப்படித்தான் இருக்கும், அதாவது ஒரு விஷயம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு கணிப்பது, முக்காலத்தையும் உணர்ந்து ஓதுவது. நீங்க வந்து எதிர்காலத்துல இது இப்படித்தான் இருக்கும். அகத்தியர் எப்படி அன்னைக்கு நாடி ஜோதிடம் எழுதி வச்சுட்டு போனாரோ, இன்னைக்கு போய் ரேகை வச்சாலும் நாடி ஜோதிடத்துல பேர் என்ன ஊர் என்ன எல்லாம் வருது இல்லையா? அந்த மாதிரி புலிப்பாணி அவர்கள் கிரக சேர்க்கைகள், கிரக சூழ்நிலைகள், இந்த திசை புத்திகளை பற்றியெல்லாம் மந்திரங்களை பற்றியெல்லாம் தெளிவாக எழுதி வைத்து ஜோதிடத்துறையில் மிகப்பெரிய ஒரு புரட்சி செய்தவர் அப்படின்னா புலிப்பாணி தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பழனி மலையில் இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி முருகனை செய்வதற்கு மூலிகைகளை பறித்து வந்தது இவர் தான். அப்ப இவருக்கு என்ன அறிவு இருக்கும் பாருங்க. இப்போ குருநாதர் போய் ஏப்பா இந்த மொசு முசுக்கை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். மொசு முசுக்கு எதுன்னு தெரிஞ்சாதானே போய் எடுத்துட்டு வர முடியும். இந்த பஞ்சபாத்திரம் கேட்டு பாக்கியராஜ் போவார் ஒரு பக்கம், பஞ்சபாத்திரம் அப்படின்னு போய் பஞ்சபாத்திரம் கொடுக்கோ அப்படின்னு கையை நீட்டுவார். என்ன இவ்வளவு பெருசா இருக்கீங்க, பஞ்சபாத்திரம் இவ்வளவுதான் அப்படின்னு. அப்ப பாக்கியராஜ் சமாளிப்பார், எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியுமான்னு பார்த்தேன் அப்படின்னு சோபனாட்ட போய் கேட்பார் பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம இப்போ நம்மளை போய் யாராவது எங்க போய் மொசு மொசுக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னா முசு முசுக்கியா அப்படின்னா அப்படின்னு கட்டாயம் கேட்போம். ஏன்னா மூலிகைகள் எல்லாம் நிறைய விட்டுட்டு வந்துட்டோம். கீரைகள்லாம் நம்ம எதுவும் சாப்பிட்றதே இல்லை. நாகரீகம் என்ற பெயர்ல வீட்டுல சமைக்கிறதையே சாப்பிடாம நம்ம தான் கடை கடையா அலையிறோமே. இன்னைக்கு நமக்கு எங்க கீரையோட அருமைகள் எல்லாம் தெரிய போகிறது? 1000 வருடத்திற்கு முன்பாக எத்தனை மருத்துவர்கள் இருந்தார்கள்? 1000 வருடத்திற்கு முன்பாக எந்த அறுவை சிகிச்சை கல்லூரி இருந்தது? மருத்துவ கல்லூரிலாம் எங்க சாமி இருந்துச்சு? யார் சொல்லி கொடுத்தாங்க? அன்னைக்கு வந்து ஆபரேஷன் பண்றதுக்கு, அறுவை சிகிச்சை பண்றதுக்கு, நீங்க வந்து தலைவலிக்கு இந்த டாக்டர், கண்ணுக்கு இந்த டாக்டர், காதுக்கு இந்த டாக்டர், மூக்குக்கு இந்த டாக்டர். 100 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி எல்லாம் டாக்டர் இருந்தாங்களா? கண்ணுக்கு, காதுக்கு, மூக்குக்கு. ஆனா அன்னைக்கு சித்த மருத்துவம், சித்தர்கள் அவர்கள் கூடு விட்டு கூடு பாய்ந்தார்கள், வெட்டிய உடலை ஒட்ட வைத்தார்கள். எத்தனை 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 அதிசயங்கள் பெற்றது இந்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல பிறக்கிறக்கே முதல்ல புண்ணியம் பண்ணிருக்கணும். ஆனா இங்க பிறந்ததுதான் அத்தனை கஷ்டத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குருநாதர் சொன்ன அத்தனை மூலிகைகளையும் புலியை வாகனமாக கொண்டு போய் பறித்து எடுத்து வந்தவர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி. புலியை வாகனமாக கொண்டவங்க பாருங்க, சபரிமலை ஐயப்பன் அவர்தான் புலியை வாகனமாக கொண்டவர். தீராத கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பது அவர்தான். அதன் பிறகு புலியை வாகனமாக வைத்திருந்தவர் புலிப்பாணி தான். புலி பாருங்க, அந்த அதுக்கு எப்படி கட்டுப்பட்டு பாருங்க. ஐயப்பன் எப்படி புலிப்பால் கொண்டு வரக்கு போய் அந்த குழந்தை புலியின் மீது ஏறி வந்ததோ அந்த மாதிரி குருநாதருக்கு தண்ணீர் கொண்டு வர போன குருநாதரிடம் உண்மையாக நடந்து கொண்டால், குருநாதரே சரணம் என சரணடைந்தால், மாதா பிதா குரு தெய்வம்னா குருநாதரிடம் சரியாக நடந்து கொண்டால் இயற்கை அவனுக்கு வசப்படும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தவர் புலிப்பாணி. இயற்கையே அவன்கிட்ட முன்னாடி கையை கட்டி நிற்கும். புலி இல்லைன்னா வந்து நிக்குமா? குருநாதர் தண்ணி கொண்டு போனவன் என்ன இருப்பாரு? புலிக்கு இரையா இருப்பார். புலி சாப்பிட்டு நீட்டா நாக்க மடிச்சு நாளா உள்ள வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு போயிருக்கும். பரவாயில்லப்பா, ஹால் நல்லா திடகாத்திரமா இருக்காயா அப்படின்னு. ஆனா மிருகங்களை வசப்படுத்துவது அப்படிங்கிறது சித்தர்களுக்கு சாதாரண விஷயம். நினைச்சு பாருங்க, சிவபெருமான் அன்னைக்கு வந்து புலியில போனார், சிவபெருமான் பசுமாட்டுல போனார், ஐயப்பன் புலியில போனார்னா பையன் யோசிக்கிறான், அதெல்லாம் வாகனமா வச்சிருந்திருப்பாங்களோ, ஒருவேளை கார் பைக்லாம் அந்த காலத்துல இல்ல போல அப்படின்னு. புலிப்பாணி கண் முன்னாடி வாழ்ந்து காட்டியிருக்கார் புலியோடு, இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் புலியோடு. நீங்க வந்து பழனியில பல பேர் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க, புலி சத்தமெல்லாம் கேட்கிறது, குறிப்பிட்ட நாட்கள்ல புலி உருமுவதெல்லாம் இங்கே கேட்டிருக்கிறது. ஏன் அந்த புலி அவரை சுமந்து கொண்டு வந்திருக்கிறது? அந்த நேரத்துல நம்மளால எங்க எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒதுங்கிறதுக்கு போயிருப்பாங்க. புலி சத்தத்தை கேட்டு ஓடி வந்தவங்களா இருக்கிறாங்க. பழனி மலை இன்றும் 1000 அதிசயங்களை கொண்ட மலை, சாதாரண மலை அல்ல அது. நீங்க முருகப்பெருமான் நேரடியாக வந்து குடியிருந்த மலை. அங்கே சித்தர்களும் பல பித்தர்களும் பல ஞானிகளும் பல யோகிகளும் தவமாய் தவம் இருந்த மலை. அங்க லெப்ட்ல ரைட்ல, ரைட்ல குருநாதர், லெப்ட்ல சிசியன், ரெண்டு பேரும் உட்காந்து முருகனை கெட்டியா புடிச்சுக்கிறாங்க. முருகன் எங்க நம்ம வீட்டுக்கு வர்றது? அந்த பக்கம் போகிற, இந்த பக்கம் புலிப்பாணி, ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு முருகன் எங்க நம்ம வீட்டுக்கு வர்றது? இவங்களுடைய அன்பிலேயே அவர் அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார். புலிப்பாணி அவர்களுடைய ஜீவசமாதி பழனியில் இருக்கிறது. பழனியில அங்கேயே வச்சிருக்காங்க புலிப்பாணி ஜீவசமாதி அப்படின்னு பெரிய போர்டெல்லாம் வச்சிருக்காங்க. கூகுள்ல போட்டாலே வருது. நீங்க பழனி மலையில் இருக்கக்கூடிய புலிப்பாணியை வணங்கும் பொழுது நேரா புளி எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கே வந்துடுறாரு. ஒரு பெரிய ஒரு போட்டோ ஒன்று வாங்கிக்கிங்க, வீட்டுல மாட்டி வைங்க. தினசரி அவருக்கு வணக்கம் செலுத்துங்க. 2 நெய் விளக்கு போடுங்க. 2 நெய் விளக்கு போட்டு அவர்கிட்ட அவுளு கரும்பு சர்க்கரை ரெண்டும் அவருக்கு டெய்லி நெய்வேத்தியம் வைக்கிறீங்க. பக்கத்துல ஒரு சின்ன சொம்புல கொஞ்சம் தண்ணி வச்சிடணும். அந்த தண்ணியை அப்படி மூடி வச்சிருங்க. சின்னதா ஒரு தட்டு வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் விட்டுருங்க. இரவு உணவுக்கு முன்பாக அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு உணவு சாப்பிட்டதுக்கு பின்பாக அந்த அவுளையும் கரும்பு சர்க்கரையும் எடுத்து ரெண்டையும் ஒன்னா கலக்கி அதுல பாதியை எறும்புக்கு கொடுத்து விட்டு மீதி பாதியை வாயில போட்டுக்குங்க. போட்டு போய் தூங்குங்க. 48 நாட்கள் அவரை நினைத்து தியானம் செய்யுங்கள். நேரா பழனி போங்க.
எந்த நாள்ல வணங்கணும், எப்படி வணங்கணும் சார்?
டெய்லியும் பழனி போக முடியலனாலும் இந்த 48 நாள்ல இவங்க ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருகிறதோ, இவங்க வந்து துலாம்ல சித்திரையாக இருந்தால் சித்திரை, சுவாதியாக இருந்தால் சுவாதி அன்று, விசாகமாக இருந்தால் விசாகத்தன்று போய் அமைதியாக அமர்ந்து அப்படியே இப்போ புலிப்பாணி அப்படியே புலி மேல வர்றார். புலி அப்படியே ஒரு உருமுது, அது நம் காதுக்கு நல்லபடியா கேட்குது. புலிப்பாணி அப்படியே அப்படியே புலி மேல உட்காந்து, மகனே மகளே உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இப்போ உங்களுடைய கஷ்டங்களை சொல்றீங்க, இல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்கிறீங்க. திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும், உடல் நலத்துல பிரச்சனை இருக்கிறது சரி செய்ய வேண்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை அவரிடம் சமர்ப்பித்து அப்படியே அவர் முன்னாடி அப்படியே புலிக்கு முன்னாடி அப்படியே மண்டி போடுறீங்க. அப்படியே அவர் மேல திரும்பி அப்படியே முருகனை பார்க்கிறார். முருகன் அங்கிருந்து அப்படியே என்ன பண்றார், அப்படியே அந்த கையிலிருந்து உங்களுக்கு அருள் செய்கிறார். அந்த கையிலிருந்து ஒரு ஞான ஒளி வருகிறது. அந்த ஒளி வந்து அப்படியே உங்கள் மீது படுகிறது. உங்கள் துன்பமெல்லாம் தீர்ந்து போகிறது. சித்தர்கள் நினைத்தால் இங்கே தீராதது ஒன்றுமில்லை. தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகும். அந்த வினையும் இனிமேல் வரப்போற வல்வினையும் வராமல் தடுப்பதற்கு எம்பெருமானால் தான் முடியும். அதுக்கு முருகனால் தான் முடியும். நீங்க அப்படி சும்மா புலிப்பாணி அப்படி திரும்பி முருகனை பார்த்தா போதும், அவங்களாம் பார்வையிலே பேசிக்குவாங்க. நீங்க அங்க போய் மனதில் ஒன்று வைத்துக் கொண்டு இறைவனிடம் ஒன்றும் வணங்கக்கூடாது. ஏன்? சித்தர்கள் முக்காலமும் உணர்ந்தவர்கள். போன பிறவியும் உங்களை பார்த்திருக்காங்க, இந்த பிறவி பார்க்கறாங்க, அடுத்த பிறவி பார்க்க போறாங்க. ஏன்னா அவர்கள் இங்கே வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நாம் தான் வந்தோம், வெந்ததை தின்றோம், வந்ததை பேசினோம், அப்படியே போயிடுவோம் நம்ம. ஆனா சித்தர்கள் அப்படி அல்ல, இங்கே வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போன பிறவில நீங்க யாருன்னு தெரியும், அடுத்த பிறவில நீங்க என்னவா பிறக்க போறீங்கன்னு தெரியும். வாய்ப்பு இருந்தா இறைவா அடுத்த பிறவியில உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு முக்தி கிடைக்கிற மாதிரி ஒரு பிறவியா என்னை படைச்சு விட்டுறப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் வணங்குங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கிங்க. அதுல 365 திரி ஒன்றாக சேர்ந்து கட்டி வைத்திருப்பார்கள். அது கடையில கிடைக்கும். இல்லைன்னா நம்ம ஆபீஸ்க்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அந்த திரியை அனுப்பிச்சு வைக்கிறோம். இந்த திரி உங்களை வந்து சேருவதற்கு 10 நாட்கள் ஆகலாம். அதுக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் எனக்கு டைம் வேணும். உங்களுக்கு எங்க கிடைக்குதோ நீங்க அங்க வாங்கிக்கலாம். வாங்கி போய் அவரோட ஜீவ சமாதியில அந்த விளக்கு நிறைய நெய் விளக்கு போடுங்க. பழனி மலை தானே, இவர் வந்து புலிப்பாணி தானே, இவருக்கு வந்து நம்ம ஏன் இழுப்பெண்ணெய் போடல அப்படின்னா, இவர் வந்து போகருடைய பிரதானமான சீடர். இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெய் விளக்கு ஏற்றி இறைவனை நிறைய இடங்கள்ல வழிபட்டதாக போகர் பாடல்ல பாடியிருக்கிறார். அதே போல நெய் விட்டு இவர் வணங்கியதாக, அதாவது நெய் தீபம் ஏற்றின்னு இல்லை, நெய் விட்டு வணங்கியதாக 2-3 பாடல்களில் வருகிறது. அதனால் நம்ம வந்து இவருக்கு நெய் தீபமே போட்டுக்கொள்ளலாம். ஸோ நெய் தீபம் போடலாம். ஒருவேளை 365 திரி கிடைக்கலன்னா நீங்க வந்து 27 தீபம் போடலாம். யாரையும் தொந்தரவு பண்ணாம நீங்க வந்து போய் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டு விட்டு வர வேண்டும். அப்படி வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழும், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
சுகமே சொல்க சாமி. நெஞ்சார்ந்த நன்றி.
சுகமே சொல்க சாமி.